எல்லாருக்கும் வணக்கம். சுரக்காய் பாருங்க, ஒரு 6 சுரக்காய் இருக்குது. இந்த 6 சுரக்காய் வந்து ஒரு சூப்பரான பெரட்டல் தான் செய்ய போகிறோம். நல்லா எலசான சுரக்காய், அருமையாக இருக்கும். தோலை செதுக்கிட்டு அப்படியே இந்த வேர்க்கடலை போட்டு சூப்பராக செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால அந்த சுரக்காய் வந்து ஒரு பெரட்டல் செய்ய போகிறோம். தோல் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாம். இதில் மருத்துவம் நிறைய இருக்குது. நீர் சத்துக்கள், உடம்பு தேவையான சத்துக்கள் அனைத்துமே நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால தோலை செதுக்கிட்டு க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். இப்போது சூப்பர் டேஸ்ட்டில் செய்யலாம். வேர்க்கடலை போட்டு இந்த தோலை வந்து ஒரு தோல் செதுக்கி வச்சுருக்கோம். பாருங்கள், அலசு சூப்பராக வந்துட்டு இருக்குது தோல். எல்சா தான் தோல் க்ளீனாக வந்துடும். தோலை வந்து க்ளீனாக செதுக்கிட்டு அப்படியே ஒரு சூப்பர் ரெசிபி செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. தோல் சூப்பராக செதுக்கிட்டோம். இதே போல் எல்லா சுரையும் தோல் செதுக்கிட்டு சூப்பராக பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சூப்பர் ரெசிபி இன்றைக்கி. அப்புறம் சுரக்காய் வந்து சூப்பராக தோல் செதுக்கிட்டோம். அருமையாக இருக்குது பார்க்குறது. ரொம்ப இலசானது, ரொம்ப நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது, நன்மைகளும் நிறைய இருக்குது. அதனால் இந்த சுரக்காயை நீர் சுரக்காய் இருந்தாலும் சரி, குண்டு சுரக்காய் இருந்தாலும் சரி, சுரக்காயில் வந்து பார்த்திங்கன்னா 3-4 விதமான சுரக்காய்கள் வரும். இது சின்னதாக நீட்டு இருக்கும், இன்னொன்று பெருசாக நீட்டு இருக்கும், இன்னும் குண்டாக இருக்கும், இன்னொன்று பெருசாக இருக்கும். அப்படி 4 விதமான சுரக்காய்கள் இருக்குது. ஓகேங்களா? இப்போது அந்த சுரக்காய் வந்து தோலை செதுக்கிட்டு க்ளீனாக வந்து அப்படியே க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு பீஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சூப்பராக அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ சுரக்காய் வந்து அப்படியே சென்டரில் பாதியாக கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப இலசு, உள்ள விதைகள் கூட இல்லை, அப்படி ரொம்ப பிஞ்சாக இருக்குது. இதுபோல் பிஞ்சு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே சென்டரில் அப்படியே சின்னதாக பீஸ் சின்ன பீஸாக கட் பண்ணிங்கன்னா அருமையாக பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பீஸு எந்த அளவுக்கு உங்கள் பீஸ் போட முடியுமோ அதனால் சின்னதாக பொடி பண்ணி பீஸ் போட்டுங்க. அடித்து இந்த இதாக கட் பண்ணிட்டோம் நீட் நீட்டாக. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. பெரிய கத்தி இது வந்து உங்களுக்கு மினிமம் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணுங்கள்.
இது வந்து பொடி வந்து எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ பாருங்க, பொடியாக கட் பண்ணிட்டோம். அப்படியே ஒரு பாத்திரம் தள்ளி போட்டுடலாம். சொரக்காய் வந்து இலசு 6 சொரக்காய் க்ளீனாக கட் பண்ணிட்டோம். இப்போது வேர்க்கடலை வறுத்தடலாம். ஓகேங்களா? இவ்வளோ இலசாக செஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஹெல்த்தி பெனிஃபிட்ஸும் நிறையவே இருக்குது. உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனை இறைஞ்சுள்ளதால் அடிக்கடி சாப்பிட்லாம். உடம்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? 6 சுரக்காய் க்ளீனாக கட் பண்ணி வச்சிட்டோம். அந்த சுரக்காய் ஒரு பிரட்டல் செஞ்சிடலாம். இது தேவையான பொருள் பாருங்கள். இடித்த பூண்டு, கடுகு கலப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 10 காரம். இது வந்து காரம் அதிகமான மிளகாய், இது 10 மிளகாய் போதுமாக இருக்கும். அடுத்து வேர்க்கடலை வந்து வறுத்தடலாம். இந்த வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு அது கூடவே இந்த காஞ்ச மிளகாயை போட்டு வறுத்துட்டு இந்த தோல் நீக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அந்த க்ளீனாக வந்து ஆற வச்சு இடித்தாலும் சரி, இல்லை நீங்கள் மிக்சியில் அரைச்சினாலும் சரி. ஓகேங்களா? இந்த மிளகாய் இது கூட போட்டு வறுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகால போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு இடித்த பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. இந்த பூண்டு போடுறது கூட மணமாக சும்மா கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. ஓகேங்களா? சரி, கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலையும் கூட போட்டுடலாம். இந்த வெங்காயம் சேர்க்கலை, நீங்கள் தேவைப்பட்ட வெங்காயம் சேர்த்துங்க. வெங்காயம் சேர்க்காமலே செய்ய போகிறோம். அப்புறம் இந்த சொரக்காய் வந்து அப்படியே போட்டுடலாம். அப்படியே நல்லா கலக்கி கலக்கி விட்டுங்க. இது தண்ணியே தேவை இருக்காதுங்க. தண்ணி தேவை இருக்காது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஊற்ற வேண்டியது, அரை கிளாஸ் ஊற்ற வேண்டியது, அவ்வளோதான். நான் சில டைம் தண்ணியை ஊற்ற மாட்டேன். தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா அருமையாக இருக்கும். இது அப்படியே ஃப்ரை ஆகட்டும். வேர்க்கடல் தோல் நீக்கிட்டு அந்த மிளகாய் அதையும் சேர்த்து அரைச்சிடலாம் லாஸ்ட்டாக போடுறதுக்கு. ஓகேங்களா? தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே க்ளீனாக நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த உள்ள ஈரத்தை நீர் சத்து வந்து அதிகமாக இருக்குதுல்ல, அந்த தண்ணியே போதுமாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றலாம். அப்படியே கலக்கி கலக்கி கொடுங்க. ஓகேங்களா? சரியாயிடும். நம்ம அதுக்குள்ளே மிளகாயும் வேர்க்கடலையும் இடித்து எடுத்துடலாம். இந்த கையாலே வந்து இந்த வேர்க்கடலையை அப்படியே நல்லா கசி விடுங்க. கசி விடும்போது இந்த தோல்லாம் தனியாக வந்துடும். ஓகே பாருங்கள், அப்படி கசி விட்டாலே அந்த தோல் தனியாக வந்துடும். ஊரெலாம் பார்த்தீங்கன்னா முறை வச்சு பொடிப்பாங்க. நம்ம தட்டில் இருந்து தட்டை ஊதிட்டா போயிடும்.
பாருங்க, தோல்லாம் போயிடுச்சு. அப்படியே வந்து இடிச்சிடலாம். தூள்லாம் க்ளீனாக எடுத்தாச்சு. அப்படியே வந்து க்ளீனாக இதை வந்து இடிச்சு எடுத்துடலாம். இப்போ வேர்க்கடலை உரலில் போட்டாச்சு, மிளகாயும் போட்டாச்சு. அப்படியே இடிச்சிடலாங்க. கொர கொரப்பாக சூப்பராக இடிச்சிடலாம். நல்லா கொர கொரப்பாக அருமையாக வரும். நல்லா இடித்தா சூப்பராக இடிச்சிட்டோம்னா அந்த கொர கொரப்பாக அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இடிச்சாச்சு, எடுத்துடலாம். இப்போது நல்லா அருமையாக வந்திருக்கு. நல்லா கொர கொரப்பாக க்ளீனாக வந்திருக்கு. எடுத்துடலாம். அப்படியே க்ளீனாக கலரி தண்ணிலாம் ஊற்றாதீங்க, அப்படியே கிண்டிட்டு வருங்க. போக கலரி கலரி விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா வேர்க்கடலை போட்டு இறக்கிடலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி வேர்க்கடலை, அவ்வளோதான். வேறு ஒன்றும் சூப்பராக அவ்வளோதாங்க. நல்லா தண்ணியே ஊற்றாதீங்க, தண்ணியே தேவை இருக்காது. அந்த ஈரத்துலேயே அந்த ஈரப்பதத்துலேயே கரெக்டாக வெந்துடும். ஓகேங்களா? நல்லா கலக்கி விடுங்க. சுரக்காய் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. சுரக்காயில் அடிக்கடி சாப்பிட ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் வேணும். வெந்ததுக்கப்புறமா இந்த வேர்க்கடலை வந்து நல்லா கொரகொரப்பாக நல்லா உரலை போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கோம். அடுத்து கொத்தமல்லி சேர்த்து கலந்துட்டு அப்படியே இறக்கி போகிறோம். இவ்வளோ தாங்க. ஆனால் சிம்பிளான வேலை தான். ஒன்றும் நம்ம சுரக்காய்க்கும் அதிகமாக செலவாக போகிறதில்ல, வேலையும் அதிகம் கிடையாது. சிம்பிளான வேலை தான். ஓகேங்களா? அது வெங்காயம் ஒன்றும் நம்ம சேர்க்கலை, பூண்டு சேர்த்துருக்கோம். எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சிட்டு கடுகு போட்டு பூண்டு சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிருக்கோம். உடனே அந்த சொரக்காய் போட்டோம். போட்டு உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டு வரோம், தண்ணியே ஊற்றாமல். லாஸ்ட்டாக வந்து வேர்க்கடலை காஞ்ச மிளகாய் போட போகிறோம், கொத்தமல்லி போட போகிறோம். இவ்வளோ தாங்க. ஆனால் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. இப்போ பெனிஃபிட்ஸ் இந்த செஞ்சு முடிஞ்ச உடனே அந்த பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்கிறோம் பாருங்கள். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இந்த சொரக்காயில் இருக்குது. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இன்னும் 2 நிமிஷத்தில் அதை சேர்த்துடலாம் அந்த வேர்க்கடலை. நல்லா வெந்திருக்கு, உப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம லாஸ்ட்டாக வந்து சேர்க்க போகிறது வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை அடுத்து வந்து மிளகாய் வந்து ரெண்டையும் வறுத்துட்டு அந்த தோல் நீக்கிட்டு இதை வந்து இடித்து வச்சுக்கணும். இது எல்லாமே போட்டுடலாம். ஏன்னா இங்கே 6 சொரக்காய் இல்லைங்களா, 6 சொரக்காய் போட்டுடலாம், பத்தாது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்தமல்லி போட்டுடலாங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படி நல்லா கலந்துங்க. கலந்துட்டு அப்படியே சாரண உடனே சாப்பிட வேண்டியதாங்க. சூப்பர் டேஸ்ட்டில். இவ்வளோ தாங்க. இந்த மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். மருத்துவமும் நமக்கு தேவையான மருத்துவம் நிறைய இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஃபுட்டு இது. அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது எல்லாருமே சாப்பிடக்கூடிய பொருள் தான் இது.
அவ்வளோதாங்க. இந்த வேர்க்கடலை போட்டோன்னா சூப்பராக மணமாக அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? எப்படி சாப்பிட்றதுக்கு அந்த காம்பினேஷன் கரெக்டாக நல்லா சூப்பராக இருக்கும். அந்த பீக்கங்காய் இருந்தாலும் சரி, இந்த சுரக்காய் இருந்தாலும் சரி, இந்த வேர்க்கடலை போடும்போது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? போகிற போகிறப்ப க்ளீனாக இடித்து போட்டிருக்கோம், சேர்த்துருக்கோம். அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இந்த எண்ணெய் மருத்துவ உணவு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா?